இந்த பிரே அது என்ன பிரேமலதா, என்ன பிரேமலதா தானே அது பிரேமலதா, இது அது அது அதுக்கு வாய் அவ்வளோ பெருசு, வாரியே உள்ளே போகுது. ஆ அவன் சொல்கிறான், கணபதி ஐயர் கணபதி ஐயர்னு ஒருத்தர், ரெண்டு பேரா அப்படிம்பாரு அர்ஜுனன். ஒருத்தர் தான்ப்பா. ஆ அப்படின்னு அந்த கணபதி ஐயர் எங்கள் அக்காலாம் வச்சிருக்காருன்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டாங்க. பேக்கரி கொடுத்துட்டு அக்காலை வாங்கின கதையா? ஏதா டேய், அக்காலை கொடுத்துட்டு கட்சி வாங்கிட்டு போய் மோடிக்கிட்டே அமித்ஷாகிட்டையும் பியூ என்ன பியூஸ் கோணலா பியூ பியூஸ் போன கோயலா? நீங்கள் வாங்க, எங்க அண்ணி கூப்பிடுங்க. எந்த அண்ணி? எங்க அண்ணி. அவர் இந்த வயசுலையா? பரவாயில்ல வாங்க. நான் அப்படியே கூப்பிட்டுருந்தாலும் நீங்கள் வெளியே சொல்லலாமா? அப்படியே லூசுக்கு பிறந்த லூசு. சசிகலா கழுத்துல தொங்குன தாலியா இருந்தாலும் சரி, பிரேமலதா கழுத்துல தொங்குற தாலியா இருந்தாலும் சரி, அதை எடுத்து கொடுத்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்கிற தலைவன். சரத்குமார் கிட்ட கூட்டணி பிரச நின்றுட்டு இருக்காங்க வீட்டு வாசல்ல. பெரிய தேச தலைவன். அவனோட இப்ப கூட்டணி பேசி முடிச்ச உடனே இந்தியாவோட தேர்தலே முடிஞ்ச மாதிரி. எங்க வீட்டில் டீ போட்டுக்கிட்டு இருந்த ராதிகாவை எங்க வீட்டுக்கு வந்த நீ இஷ்டங்கன்னு போயிட்ட, அது அங்கே போய் நின்றுக்கிட்டு இவர் என் வீட்டுக்காரும் வர முடியாதுன்னு சொல்லிருச்சு. இப்போ ஏறத்தால எல்லா கூட்டணியும் பேசி முடிச்சாச்சு. இப்போ பாரத பிரதமராக இருக்கிற மோடி ஐயாவும் அமித்ஷாவும் சரத்குமார்கிட்ட கூட்டணி பிரச நின்றுட்டு இருக்காங்க வீட்டு வாசல்ல. பெரிய தேச தலைவன். அவனோட இப்போ கூட்டணி பேசி முடிச்ச உடனே இந்தியாவோட தேர்தலே முடிஞ்ச மாதிரி. ஏண்டா டேய், கலைஞர் இருக்கையில அறிவாலயத்தில் வந்து உக்காந்து வந்து உக்காந்தோடனே ராஜ்யசபா சீட்டு அறிவிச்சார் தலைவர். பத்திரிகைக்காரன் கேட்டான், இவர் திமுக உறுப்பினரான்னு கேட்டான். அப்போதான் தலைவர் சொன்னார், இப்போதான் உறுப்பினரானார். ஆக வந்து உறுப்பினரான கையோட எம்பி பதவி கொடுத்தோம். அந்த தலைவனை எதிர்த்து நீ என்ன கூத்து கட்டுன? நீ எங்க வீட்டில் டீ போட்டுக்கிட்டு இருந்த ராதிகாவை எங்க வீட்டுக்கு வந்த நீ இஷ்டங்கன்னு போயிட்ட, அது அங்கே போய் நின்றுக்கிட்டு இவர் என் வீட்டுக்காரும் வர முடியாதுன்னு சொல்லிருச்சு. என்னென்ன கதை விட்ட, இப்போ உன் கட்சி என்ன கதை? உன்கிட்ட பேச யாருன்னா உண்டா? சீண்ட ஆள் உண்டா? உன்னை பிரச்சாரத்துக்கு கூப்பிட ஆள் உண்டா? இதுதான் மோடிக்கும் வரப்போகிறது, எடப்பாடிக்கும் வரப்போகிறது. தேர்தல் முடிஞ்சோடனே இதுதான் கதை. இப்போ நாங்கள் ஒன்றும் பேசலை. நாங்கள் இந்த எங்கள் மச்சான் விஜயகாந்த் ஊர்லேருந்து வந்தார், லண்டன்லேருந்து.
அவர் வந்தோடனே எங்கள் தலைவர் போய் உடம்பு நல்லா இருக்கான்னு பார்க்க போனார். என்ன இருந்தாலும் தலைவர் மேலே ரொம்ப பாசம் உள்ளவர். என்ன இருந்தாலும் சசிகலா கழுத்தில் தொங்குன தாலியாக இருந்தாலும் சரி, பிரேமலதா கழுத்தில் தொங்குற தாலியாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து கொடுத்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்கிற தலைவன். அதனால அந்த பாசத்தோட போனோம் இல்லையா? நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்துட்டு வந்தோம். வந்தோடனே சொன்னார், இல்லை அந்த மாதிரி மரியாதை நிமித்தமாக உடம்பு நல்லா இருக்கான்னு பார்க்க வந்தேன், பார்த்துட்டான், முடிஞ்சு போச்சுன்னு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவங்க கூட்டணின்னு தான் பேச வந்தாருன்னு சொல்லி பிரேமலதா சொன்னிச்சு. சரி நாங்கள் விட்டுட்டோம், நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்ருக்குறோம். அங்கே பார்த்தா சுதி அவன் யார் இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், கணபதி ஐயர் கணபதி ஐயர்னு ஒருத்தர், ரெண்டு பேரா அப்படிம்பார் அர்ஜுனன். ஒருத்தர் தான்ப்பா ஆ அப்படின்னு. அந்த கணபதி ஐயர் எங்கள் அக்கால வச்சிருக்காருன்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டாங்க. நானும் போய் ஏண்டா எங்கள் அக்கால வச்சிருக்கியாமே அப்படின்னு கேட்க போனேன். ஆ என்னாச்சு முதலாளி? அவர் பேசும்போது ஒரு டீலிங் நல்லா இருந்தது. என்ன சொன்னார்? உங்கள் அக்காவை நான் வச்சுக்கிறேன், பேக்கரி நீ வச்சுக்கன்னாரு. நீ என்ன சொன்ன? அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன்னு. அது மாதிரி பேக்கரி அக்கா பேக்கரி கொடுத்துட்டு அக்காவை வாங்கின கதையா என்ன? டேய் அக்காவை கொடுத்துட்டு கட்சி வாங்கிட்டு போய் மோடிக்கிட்டே அமித்ஷா கிட்டேயும் பியூ என்ன பியூஸ் கோணலா பியூ பியூஸ் போன கோயலா ஒருத்தன் வந்து உக்காந்துருக்கிறான். அவங்ககிட்ட அங்கே போய் பேரம் பேசிகிட்டு இருக்கிறான், இங்கே துரைமுருகனை வீட்டுக்கு இங்கே பேரம் பேசிகிட்டு இருக்கிறான். அரசியல் கட்சியில் இங்கே ஒரு பக்கம் பஞ்சாயத்து, அங்கே ஒரு பக்கம் பஞ்சாயத்துனாக்கா அதுக்கு பேர் கட்சியாடா? துரைமுருகனை வீட்டுக்கு போனாங்க, கண்டுபிடிச்சி நம்ம ஆளுங்களும் டிவிக்காரங்களாம் போய் பிடிச்சிட்டாங்க. சார் என்ன விஷயமா வந்தீங்க? இல்லை இல்லை நான் சொந்த விஷயமா வந்தேன், அதான் வந்தேன் இதாக வந்தேன்னு. மறாத நாள் பார்த்தா இந்த பிரே அது என்ன பிரேமலதா என்ன பிரேமலதா தானே அது பிரேமலதா இது அது அது அதுக்கு வாய் அவ்வளோ பெருசு, லாரியே உள்ளே போகுது. ஆ அவன் சொல்கிறான் துரை அப்படியே வந்துடும். அது அவன் நேராக அங்கே போனவன் நம்ம அண்ணன் துரைமுருகனை கூப்பிட்டுருக்கான். போனவன் நீங்கள் வாங்க, எங்க அண்ணி கூப்பிடுது. எந்த அண்ணி? எங்க அண்ணி. அவர் இந்த வயசுலையா? பரவாயில்ல வாங்க, நான் வரமாட்டேன். இது சொல்லுது, நான் அப்படியே கூப்பிட்டுருந்தாலும் நீங்கள் வெளியே சொல்லலாமா? அடியே லூசுக்கு பிறந்த லூசு, தன் நினைவு தெரிந்த நாளிலே இருந்து கலைஞர் என்கிற தலைவன் காலடியிலேயே கற்பு கடாமல் வாழுகிற தலைவன் துரைமுருகன் என்கிற காரணத்தால் உங்ககிட்ட பேச முடியாதுன்னு சொன்னார்.
கூட்டணினா ஒரே இடம் தான், ஒரு இடத்துல கூட்டம், ஒரு அதாவது ஒருத்தர்கிட்ட பேசுனா அந்த இடத்துல கூட்டணி பேசி முடிக்கணும். இப்போ போய் நின்னுட்டு, ஆ துரைமுருகன் சொல்லலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, ஆறு மாதம் இன்னும் ஆறு மாதம் லண்டன் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கணும், நீங்கள் கூட்டு போகாதீங்கன்னு சொல்கிறான் டாக்டர். விஜயகாந்தை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு, உனக்கு புருஷனா வேணா இருக்கலாம், ஆனால் உன்னை விட உன் மச்சானை விட விஜயகாந்தை திமுக தொண்டன் தோளிலே வைத்துக் கொண்டு சினிமாவில் இருக்கும்போது கொண்டாடியவன் திமுக காரன். லண்டன்ல ஆறு மாசம் நல்லா இருக்கணும், நீங்க கூட்டு போகாதன்னு கூட்டு வந்து பொம்மை மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு, அதில் அந்த அந்த இவர் ஜெயக்குமார்ல மந்திரி, அவரு விஜயகாந்த் இப்படி உக்காந்துருக்காரு, பிரேமலதா இப்படி உக்காந்துருக்கு. இவன் விஜயகாந்த் கிட்ட கூட்டணி பேசாம பிரேமலதாவையே பார்த்துட்டு இருக்கிறான். இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, ஏய் என்ன குறு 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 குறுன்னு பார்க்குற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான் கூட்டணி. ஏன்னா விளங்கு மாடா அவங்க கூட்டணி. எனக்கு தமிழ்நாடு அரசியலே பிடிச்ச ஒரு தலைவன் யாரான்னா நம்ம ஜெயக்குமார் தான். மனு கொடுக்க புள்ள மனு கொடுக்க போனுச்சுல்ல ஒரு பொண்ணு, அது வாட்ஸ்அப்பில் வருது. நாங்கள் சொல்லல, டிடிவி தினகரன் சொல்றாரு. அது அந்த அம்மா பேசு, என்ன சார் எங்கள் சொந்த பந்தெல்லாம் சொல்கிறாங்க, என்னம்மா பெரிய மனுஷன்னு போய் மனு கொடுக்க போய் புள்ள வாங்கிட்டு வந்துட்டியான்னு சொல்கிறாங்க, என்ன சார் பண்ணுறது? அப்படியே அது அந்த டாக்டர்கிட்ட போனே, அது என்னம்மாச்சு? அதுதான் சார் புள்ள முத்தி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே இந்த மாதிரி ஆகிப்போச்சு, பெரிய மனுஷன் இப்படி பண்ணிட்டாருன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க சார். அதான் மாதிரி தான் அந்த நாலு ரோட்டுக்கு வந்துரு, நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த நாலு ரோட்டுக்கு வந்துரு, அந்த நாலு ரோட்டுக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணு. அதான் சார் என்ன சார் பண்ணுறது? இல்லை நீ வந்துரு வந்துரு பார்த்துக்கோ பார்த்துக்கோ. இவன் ஒன்று யூடியூப்லாம் எல்லா பக்கம் வந்துருச்சு, வாட்ஸ்அப்பில் அதில் இதில். இந்த வெற்றின்னு ஐயா ஒருத்தர் இருக்கார், அவங்க டிடிவி தினகரன் கட்சியில். அது போய் கேட்குறான், சார் என்ன சார்னு. சார் ஒரு எம்பிக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கு சார். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சார் குழு தான் சார் தர முடியும், பத்திரிக்கைக்காரங்க தான் சார் கண்டுபிடிக்கணும். இல்லை சார் சொல்லுங்கள் சார், எம்பிக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கு. அப்புறம் சார் சொல்லுங்கள் சார்னு. இப்போ தான் ஜெயக்குமார் இது வீடியோலாம் வந்துருச்சு, எல்லாம் வாட்ஸ்அப்லாம் வந்துருச்சு என்ன. உடனே போய் ஜெயக்குமார் அண்ணன்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுனதா குரல் வந்து வெளி பதிவாகி வெளியே வந்திருக்கு. உடனே அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு காலத்தில் மைக்கு மோகங்கிற மாதிரி இப்போ மைக்கு ஜெயக்குமார், அந்த மைக்கு ஜெயக்குமார் சொல்கிறாரு, அந்த குரலே என்னதில்லை. உடனே வெற்றிவேல்கிட்ட போய் கேட்குறாங்க, இது மாதிரி குரலே என்னதில்லைன்னு சொல்கிறாரு. சார் குரல் தானே சார் அவரது இல்லைன்னு சொன்னார், குழந்தை அவரது இல்லைன்னு சொன்னாரா சார்?
எவ்வளோ பெரிய ஆராய்ச்சி நடக்குது பாரு தமிழ்நாடு அரசியலில், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பாரு தமிழ்நாடு. அது இவ்வளோ கூத்து நடந்துட்டு இருக்கு. அவரு தஞ்சாவூர்ல போய் நின்றுட்டு முதலமைச்சர் சொல்றாரு, கம்பராமாயணத்தை எழுதியது யார் தெரியுமா? சேக்கிழார். நல்ல வேளை காரப்பக்கம் கணபதினு சொல்லாம விட்டார். அவரு தர்மாக்கோல் மந்திரி. அவர் நேராக போய் அணையில தர்மாக்கோல் போட்டுட்டு இருக்காரு. பியா கேட்கறான், சார் what is this சாருங்கிறான். இது வாத்துலடா தர்மாக்கோல். அவர் ஒரு மந்திரி. அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மந்திரி. இப்போது கூட பிரதமர் வாஜ்பாய் அற்புதமான பட்ஜெட்டை போட்டிருக்கிறார். யாரு? வாஜ்பாய் சத்து எத்தனை நாள் ஆச்சு? அவர் சொல்றாரு, வாஜ்பாய் இப்போது கூட அருமையான பட்ஜெட் போட்டிருக்கிறார், விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் தரப்போகிறார் அவரு. அப்புறம் இன்னொரு பக்கம் யார் அவனுங்க சைடு இல்லையே, அதாவது அடிக்கிற கூத்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த இந்த எனக்கு எனக்கு அதிர்ச்சி என்ன தெரியுமா? மோடி வராரு கன்னியாகுமரிக்கு. எல்லாம் இந்த டிவி லைவ்ல வந்துருதா, எல்லாம் நம்ம எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மோடி பேசிட்டே போறாரு, அம்கே தேஸ்கே மைக்கே ஹா லேக்கே கானா கே மத்திய கே கே அப்படின்னு ஹிந்தியில் பேசிட்டு போறாரு. அப்படியே ஹிந்தியில ஊறி தெளைச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி, அதை விட ஓபிஎஸ், ஏய் ஹிந்தி உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு இந்த பில்டப்பு? இந்த கவுண்டமணி செந்தில் சொல்ற மாதிரி, டே நீ வாங்குற பத்து ரூபாய்க்கு இதெல்லாம் உனக்கு தேவையாடாங்கிற மாதிரி அது அவர் சொல்றாராம் இவங்க. அதில் உடனே மோடி அப்படி தோலை அப்படி ஒரு தட்டு தட்டி சொல்றார், என்ன கூத்து என்ன கர்மாந்திரா. தமிழிசை தமிழிசை எம்எல் நாதனா? தப்பா சொல்லிட்டேனா? ஐயோ அது பேரே வரமாட்டேங்குது. யாரு அந்த அது பேர்? அவர் பிரதமர் பேசுறாரு, பார்ட்டி லீடர் சவுந்தரராஜன் அவர்களே. தமிழிசை வரமாட்டேங்குது அதுக்கு. ஐயோ ஐயோ அது இந்த மைக்கே எட்ட மாட்டேங்குது வாய்க்கு. அந்த மைக்கை பிடிக்கிறதுக்கு எம்பி எம்பி பேசுது, எம்பி எம்பி பேசுது. அது வேற சொல்லுது, அண்ணன் ஸ்டாலின் கனவு காணுகிறார். நல்ல வேளை அவர் கனவுல நீ இது வந்துடாது, அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். எம்பி எம்பி பேசுது, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நீயும் வளர போறதில்ல, தாமரையும் மலர போறதில்ல. நீ ஏன் பாத்ரூம் போற மாதிரி இவ்வளோ முக்கு முக்குற?
காங்கிரஸ்காரர்களுக்கு அறிவே இல்லைன்னுச்சு. திருப்பி நம்மால் போடுறான், உங்க அப்பனை திட்டாதேங்கிறான். நம்மளுங்க பதில் உடனே உடனே போட்டுறான். எவனும் யாரும் நம்மளுங்க சலிச்சு போனவனே கிடையாது. இப்போ அவங்க கூட்டணியில் எனக்கு உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ஜி கே வாசன் அங்கே போயிட்டார். நான் பத்திரிக்கையாரங்க போய் கேட்பாங்க, அப்போது கூட்டணியை பேசி முடித்து விட்டீர்களா? நாங்கள் கூட்டணியை பேசி கொண்டிருக்கிறோம், விரைவில் கூட்டணியை முடிவு செய்வோம், தேர்தலே முடிஞ்சிடும். இவ்வளோ சீக்கிரமாக முடிவெடுத்து அந்த கூட்டணியில் அவருக்கு இருபது சீட்டு கொடுத்துருக்காங்க. இருபது சீட்டு அவர். அப்புறம் அவங்க கம்பெனியில் நிறையா குரூப் போயிருக்குது. அவங்க கம்பெனியில் கலைஞர் ஆட்சியில் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இந்த ஆட்சியில் உண்டா? கலைஞர் ஆட்சியில் கொடுத்த சமத்துவபுரம் திட்டம் இந்த ஆட்சியில் உண்டா? கலைஞர் ஆட்சியில் கொடுத்த கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை திட்டம் இந்த ஆட்சியிலே உண்டா? கலைஞர் ஆட்சியிலே கொண்டு வந்த கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் இந்த ஆட்சியிலே உண்டா? கலைஞர் ஆட்சியிலே கொண்டு வந்தோமே நமக்கு நாமே திட்டம் இந்த ஆட்சியிலே உண்டா? வருமுன் காப்போம் கலைஞர் ஆட்சியிலே கொடுத்தோமே இந்த ஆட்சியிலே உண்டா? எதுவும் கிடையாது. நான் பணிவன்போடு கேட்கிறேன், இப்போது நீங்கள் ஐந்தாண்டு காலத்திற்கு யார் வர வேண்டும் என்று தீர்மானிக்கிற தேர்தல் அல்ல, இந்தியாவை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்கிற தேர்தல் இப்போது வந்திருக்கிறது. மோடி போன தடவை தேர்தல் என்ன சொன்னாரு? அமாரா தேஷ்கே டிஜிட்டல் இந்தியா ஹே அப்படின்னார். சொன்னாரா இல்லையா? எங்க அக்கா தங்கச்சிங்களாம் உட்காந்துருக்கீங்க. கொத்தமல்லி கருவேப்பிலைய நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கண்ணம்மாக்கா முனியம்மாக்கா நம்ம காரம்பாக்க வீதியில் ஒரு ஓரத்தில் பெட்டி ஒரு சின்னதாக ஒரு டப்பா வச்சு விற்கும். ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுருக்கிறவங்க தள்ளு வண்டியில் ஆப்பிள் பழம் அண்ணாச்சி பழம் விற்பாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கௌசல்யாக்கா ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்ததுனாக்கா காய் காய்கறி கடை போடும். அமாரா தேஷ்கே டிஜிட்டல் இந்தியா ஹே அப்படின்னாரு. யாரு? மோடி. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி கூட ரிலையன்ஸ் மார்ட்ல விற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாருன்னா யோசிச்சு பார்க்கணும். அமாரா தேஷ்கே கொத்தமல்லி கருவேப்பிலை ஹே ரிலையன்ஸ் மார்ட் ஹே உண்டா இல்லையா? இன்னைக்கு என்ன நிலைமை?
மோடி பிரதமராக வந்ததற்கு பிறகு இந்த நாட்டில் அவர் சொன்னார், நான் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் ஆண்டுக்கு என்று சொன்னார். ஆனால் இந்த நாட்டில் இருபத்தி ஐயா இருபத்தைந்து கோடி பேர் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். உண்டா இல்லையா? மாட்டுக்கறி சாப்பிடாத அப்படின்னாரு, சொன்னாங்களா இல்லையா? வட மாநிலத்தில் கால் கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு போக முடியல. அவன் என்ன சொல்றான், இது மாட்டுக்கறியா இருக்கும் இவனை உதடாங்கிறான். நீ என்ன கறி சாப்பிடணும்னு அவன் அவங்க தீர்மானிக்கிறாங்க, எந்த கோயிலுக்கு போகணும்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க, எந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க. என்ன நியாயம்? ஆக இந்த ஆட்சியில் என்ன நடக்குது நீங்க யோசிச்சு பாருங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற பஞ்சாலைகள் எல்லாம் இழுத்து மூடப்பட்டு விட்டது. திருப்பூரில் இருக்கிற பின்னலாடைகள் இழுத்து மூடப்பட்டு விட்டது. கோயம்புத்தூர்ல சின்ன சின்ன பெட்டி கடை மாதிரி மிக்சி தயாரிக்கக்கூடிய குறு தொழிற்சாலைகள் வணிகங்கள் இருந்தது, எல்லாம் இழுத்து மூடிட்டான். ஆக சினிமா தொழில் நசுங்கி விட்டது. ரியல் எஸ்டேட் சுத்தமா இழுத்து மூடிட்டாங்க. அமாரா தேஷ்கே உச்சலகா பச்சலக்காக அத்வானிக அம்பானிக புரோட்டாக சமோசாகன்ட்டான். ஆக இந்த நாட்டில் மோடி பிரதமராக வந்ததற்கு பிறகு முல்லை பெரியார் பிரச்சனை பேசி முடிக்கப்பட்டதா? இல்லை. காவிரி பிரச்சனை பேசி முடிக்கப்பட்டதா? இல்லை. கூடங்குளம் அணு உலையில ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை முடிக்கப்பட்டதா? இல்லை. எண்ணூரில் இருக்கிற அறுநூத்தி அறுபது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏறத்தாழ அறுநூறு கோடி ரூபாய் முன்னூறு கோடி ரூபாய் டெண்டருக்கு ஏறத்தாழ எழுநூத்தி பத்து கோடி ரூபாய் டெண்டருக்கு போயிருக்க முறைகேடு இல்லையா? முப்பதாயிரம் கோடி ரூபாய் ரிலையன்ஸ் கம்பெனிக்கு வாரி வழங்கி இருக்கிறாங்களே மோடியும் எடப்பாடியும் சேர்ந்து, முறைகேடு இல்லையா? ஆக இந்த நாட்டில் ஏழை எளிய எல்லா தரப்பு மக்களையும் பாதித்திருக்கிற ஆட்சி மோடியினுடைய ஆட்சி, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி. நான் நிறைவுரையாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த தொகுதியை பொறுத்தவரை, நம்முடைய மா மேற்கு மாவட்டத்தை பொறுத்த, நம்மளுடைய மாவட்ட கழகத்தை பொறுத்தவரை, நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அனைத்து அரசியல் சூழ்நிலைகளையும் புரிந்தவர், அனைத்து அரசியல் களங்களையும் தெரிந்தவர். நான் அதிமுகவில் இருக்கிற கூடாரத்துக்கு சொல்லுவேன், பாஜகவில் இருக்கிற கூடாரத்துக்கு சொல்லுவேன். இன்றைக்கு இந்தியா முழுவதும் யாரை எதிர்பார்க்கிறார்கள் என்று அண்ணன் ஜே அன்பழகன் அவரோடு அறையில உட்கார்ந்து பேசுகிற போது சொன்னார், என்னன்னு தெரியலப்பா, இந்தியா முழுவதும் ராகுல் காந்தி என்கிற அலை வீசிக் கொண்டிருக்கிறது, ராகுலை எல்லோரும் விரும்புகிறார்கள் என்று சொன்னார். நேற்றுக்கு ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் அத்தனை பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறப்போ ராகுல் ராகுல்கிட்ட ஒரு பெண்ணு சார்னு சொன்னிச்சு. உடனே திருப்பி சொன்னிச்சு, என்ன சார்னு கூப்பிடாத, ராகுல்னே கூப்பிடு. யாரு? நேருவின் கொள்ளு பேர இந்திராவினுடைய பேரப்புள்ள, எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்தவன். அவரு சொல்றாரு, என்ன ராகுல்னே கூப்பிடுங்க.
அவர் அழகா சொன்னார், கன்னியாகுமரியில தேர்தல் நேரத்தில் வந்து ரெண்டே வார்த்தை சொன்னார், மோடி உருவாக்குகிற இந்தியா இரண்டு இந்தியா, ஒன்று பணக்காரர்கள் மட்டுமே இருக்கிற இந்தியா, இன்னொன்று கடன் சுமை, வறுமை, வேலை இல்லாத திண்டாட்டு திண்டாட்டத்தை உருவாக்குகிற இந்தியா. இந்த இந்தியாவைத்தான் மோடி உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதை விரட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் வர வேண்டும், இந்தியாவின் பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டும். வணக்கம்.
இருநூறு பெண்கள் மேல நமக்கு தெரிஞ்சு கை வச்சிருக்கீங்க. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல ஒரு சீடியும் அதுவும் மாட்டிருக்கு. உங்களுடைய அத்தனை வீடியோஸ் மாட்டிருக்கு, புகைப்படங்கள் மாட்டிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கீங்க? அத்தனையும் வேடிக்கை பார்த்துட்டு மௌனமா இருக்கிறீங்க. யாருக்கோ அந்த விதியேன்னு இருக்கீங்க. சட்டமும் அரசும் ஆட்சியும் உங்க கையில இருக்கு. மத்திய மாநில அரசுகள் என்ன பண்ணிருக்கணும்? எனக்கு இதை விட என்ன கூத்து அப்படின்னா,